அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மேஷ மேஷராசி அன்பர்களுக்கான சுக்கர பெயர் பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த கால மேஷ ராசியில் சஞ்சாரம் சென்ற பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ஆகி ரிஷப தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சை இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்க தனஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் ஆனா இப்போ உங்க தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற சுக்கரன் உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்க இரண்டாம் அடத்து சுக்கரனால உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஆடம்பரமான பேச்சு இருக்கும் மத்தவங்கள கவரும் விதத்துல உங்க பேச்சு இருக்கும் கலை ரசனையோட பேசுவீங்க ஒரு சிலருக்கு கலைகள்ல இசையிலலாம் ஆர்வம் அதிகரிக்கும் சகோதர உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும் உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமாக வரும் தன வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் ஒரு சிலருக்கு சாஸ்திர ஞானம் பிறக்கும் சாஸ்திரத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும் அழகுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க உங்களை அழகாக வச்சுக்கணும்னு நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க ஆபரண சேர்க்கை இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் தங்கம் வெள்ளி இது மாதிரியான ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சி வருமானம்ங்கிறது இந்த காலக்கட்டத்தில் மிக சிறப்பாக இருக்கும் பட்டு ஜவுளி பழம் காய்கறிகள் மூலமா ஒரு சிலருக்கு இது மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார தட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் ஒரு சில மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்சிவா செலவு பண்ணுவீங்க அதே மாதிரி மனைவி மூலமா ஒரு சிலருக்கு வருமானம் கூடும் ஒரு சிலருக்கு புதுசா காதல் மலரும் ஆனா தேவையில்லாத சில ரிலேஷன்ஷிப்பையும் இந்த காலகட்டம் கொடுக்குங்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் இருந்து விலகியே இருக்கிறது நல்லது வருமானம் இருக்கும் திருமண தடைகள் அகலும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும் ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதியும் கலத்தர காரகனுமான சுக்கிர பகவான் குடும்பத்தில் புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி குறிக்கும் கலத்தரம் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் நிச்சயமாக திருமண பாகியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் வாக்கு சம்பந்தமான பேச்சு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க தன்னுடைய அறிவை மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும் பணப்புழக்கம் இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பா இருக்கும் பணம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்க பினான்ஸ் சம்பந்தமான வட்டிக்கு விடுறவங்க இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் இருக்கும் ஆசிரியர் வக்கீல் மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்ட்ல இருக்கவங்க ஜோதிடர் நீதிபதி இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வெளிநாடு சார்ந்த வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஃபாரின்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் பொருளாதார உயர்வு சம்பள உயர்வு இது எல்லாம் கொடுக்கும் புதுசா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நிச்சயமா நல்ல யோகமான காலகட்டம் இது நண்பர்களை சிறப்பான நண்பர்களை இந்த காலகட்டத்தில் சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்கள் மூலமாவும் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க குல தொழில் சேரவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வழி வழியா உங்க பரம்பரை தொழில் சேரீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கூட்டு தொழில் சார்ந்தவர்களுக்கும் கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் கூட்டு தொழில நல்ல முன்னேற்றம் காண எல்லாம் இந்த இருக்கும் திருமணம் சம்பந்தமான தொழில் சேரவங்களுக்கும் உதாரணத்துக்கு வச்சிருக்கவங்க திருமண தகவல் மையம் வச்சிருக்கவங்க திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க இது மாதிரி திருமணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அடுத்தவங்களுக்கு நிறைய சாஃப்டான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய யூகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் சுவையான உணவுகளை இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி அன்பர்கள் உண்டு மகிழ்வீங்க நல்ல வளர்ச்சி இருக்கும் மனைவி மூலம் வருமானம் இருக்கிறது குடும்பத்திலையும் பொருளாதார முன்னேற்றம் வளர்ச்சி நல்லா இருக்கும் கூடவே ஒரு சிலருக்கு தற்பெருமையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதே மாதிரி மேக்ஸிமம் கொடுத்த பணம் இந்த காலக்கட்டத்தில் திரும்ப வரும் நீங்க யாருக்கிட்ட பணம் கொடுத்திருந்தாலும் சரி கொடுத்த பணம் ஒரு சிலருக்கு லாக்காயே இருக்கும் கொடுத்து திரும்ப வருமானு கூட டவுட்ல இருந்துருப்பீங்க அந்த மாதிரியான பணம் எல்லாம் கூட திடீர்னு வரத்துக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதனாலே கடந்த காலகட்டங்களில் யாருக்காவது பணம் கொடுத்து லாக் ஆகிருக்குன்னா அந்த பணத்தை வாங்குறதுக்கு இப்போ நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க நிச்சயமா உங்க கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு வாக்கு பலிதம் இருக்கும் நிறைய பேருக்கு வாக்க இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாற்றுவீங்க ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆகி டிவர்ஸ் ஆனவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கான யோகத்தை கொடுக்கும் வீட்டு தேவைகள் எளிதாக இந்த காலக்கட்டத்துல பூர்த்தியாகும் வீட்டுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து வாங்கி சேர்ப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்க மனைவியை அதாவது நீங்க ஆனா இருந்தா மனைவியோ பெண்ணா இருந்தா கணவனையோ புகழ்ந்து பேசுனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் மனைவிய கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம அவங்கள கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க ஒரு சிலருக்கு உங்க மகனோ மகளோ மனைவியோ இருக்காங்க வருமானம் இருக்கும் ஏதாவது ஒரு வரும் பயணங்கள் அமைப்பு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது மேஷராசி அன்பர்களுக்கு ஏன்னா பாக்கியாதிபதியும் உங்க தனஸ்தானத்துல குரு பகவான் சுக்கரனோட சேர்க்கை பெற்று தான் நீங்க எதிர்பாரா முடியாத அளவுக்கு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போது நிச்சயமாக இந்த காலகட்டத்தை சரியாக முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்